ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards. Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
இந்த விஷயங்களை எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் உள்ளே வரணும்.
ஏன் அவர் உள்ள வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அவர் வந்து அறிஞர் அண்ணா பற்றி பேசுவார். அறிஞர் அண்ணானா யாருன்னு தெரியும், எம்ஜிஆர்னா என்னன்னு தெரியும், கலைஞர்னா என்ன தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அரசியல் தெரியும். அந்த அந்த அனுபவம் இருக்கு இல்லையா? தூக்கத்தில் கூட எஸ் ஏ சந்திரசேகரன் வந்து விஜய் அவர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டார்.
எஸ் ஏ சந்திரசேகரை நீங்க வந்து ஒரு கன்சல்டன்ட் மாதிரி வச்சுக்கணுங்கிறீங்களா, இல்ல கட்சிக்குள்ளேயே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல என்னவா வந்து அவரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது இருக்குல்ல?
நீங்கள் கன்சல்ட இல்லை கன்சல்டண்ட்டாக வச்சாலும் சரி, கட்சிக்குள்ளே வச்சாலும் சரி, இல்லை கிரைசிஸ் மேனேஜராக வச்சாலும் சரி,
இப்போ வந்து ஆலோசகராக இருந்தா இன்னும் பெட்டரான பர்சனா அவர் இருப்பார் விஜய்.
அவர் கூட இருக்கணுங்க. அது குடும்ப அரசியலாக பார்க்கப்பட மாட்டார். எஸ் ஏ சந்திரசேகர் போய் எங்கேயும் சட்டமன்ற உறுப்பினராக நிற்க போகிறதில்லை இந்த வயசுக்கு மேலே. அவர் பொதுச் செயலாளராக வரணும்னு ஆசைப்பட போகிறதில்ல. ஒரு ஒரு மாஸ்டர் மைண்ட், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அதோட நோக்கம் என்னன்னா தாவாக்கா சிதைக்கூடாது, விஜய் அவர்களோட பேருக்கோ மாண்புக்கோ களங்கம் வரக்கூடாது. bussy anand தலைமறைவானார்ல, அப்போ Arunraj வெளியில் வந்து கரூர் போயிருக்கலாம். Arunraj போனால் கூட்ட நெரிசல் வருமா? இல்லை Arunraj பேர் எங்கன்னா எஃப்ஐஆரில் இருக்கா? ஐஆர்எஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிலாம் அப்படி சீக்கிரமெல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அடிப்படையில் நீங்கள் அதிகாரி, அடிப்படையில் நீங்கள் அரசியல்வாதி இல்லை.
வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
பதினெட்டு நாள் கிட்டத்தட்ட வந்து அதிமுகவும் பாஜகவும் விஜய்க்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். கூட்டணியாக போகிற வரைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். விஜய் வந்து அப்போ அவருடைய பழைய அந்த ஸ்ட்ராட்டஜியை விட்டுட்டு அப்போ புதிய ஸ்ட்ராட்டஜியாக இந்த கூட்டணி குறித்து அப்போ யோசிக்கிறதுக்கான ஒரு காலம் சூழல் வந்துடுச்சா?
தெரியலங்க, அவர் அவ்வளோலாம் அரசியலில் யோசிக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து நான் எனக்கு நம்ம விஜய் தனியாக தான் போவாருன்ற மாதிரி தோணுது. விஜயோட கட்சியில் நிறைய பேர்கள் வந்து அதை தான் விரும்புகிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இப்படியே போனால் வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷன்றது அரசியலில் அதிகமான ஒரு நாட்களாக பார்க்குறாங்க இளைஞர்கள். அப்போது இந்த தேர்தல் வந்து விஜய்க்கு உண்டான தேர்தல் கிடையாது. இப்போது நீங்கள் வயது ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்களுக்கு வயதாகிறது, ஸ்டாலின் ஐயாவுக்கு வயதாகிறது. அப்போ இந்த இரண்டு தலைவர்களுக்கும் வயது அதிகமாகிவிட்டது. இப்போ இப்போ இதுலேருந்து நீங்கள் வயசுக்கு கணக்கு போட்டீங்கன்னா கூட கிட்டத்தட்ட எண்பது வயசு தாண்டிடுவாங்க. அப்போ அடுத்த கட்ட தலைவர்கள் தமிழகத்துக்குன்னு பார்க்கும்போது அந்த களத்தில் வந்து விஜய் இருப்பார், உதயநிதி ஸ்டாலின் இருப்பார், அண்ணன் சீமான் இருப்பார், ஐயா அன்புமணி இருப்பார், அப்புறம் அண்ணாமலை இருப்பார். இந்த அஞ்சு பேர் தான் நான் பார்க்குறேன். இதில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் விஜய் விஜய் ஒருவேளை கூட்டணியில் வராருன்னா டிடிவி, ஓபிஎஸ் அவங்கெல்லாம் வந்து வைகோ இது போன்றவர்கள்லாம் வந்து அவங்க வந்து அந்த இதை நோக்கி போயிடுவாங்க, அந்த எக்ஸ்பைரி தளத்துக்கு போயிடுவாங்க. இப்போ வாசனெல்லாம் வந்து அவருக்கும் அந்த பீரியட் முடிஞ்சிடும். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு களம் இருக்கும்பொழுது இப்போ சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிக்கிறதோ பாராளுமன்ற வா வாசன் ஐயா பண்ணலை. மதிமுகவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. டிஎம்டிகே ஒருவேளை விஜய பிரபாகர் ஜெயிச்சு அப்பா வழியில் நல்ல அரசியல் பண்ணுறா நல்ல எதிர்காலம் இருக்கும். ஏன்னா விஜயகாந்த் அப்படின்னா இன்னமும் வந்து கிராமத்தில் வந்து அந்த மனசில் அந்த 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 அவர் பண்ண அந்த நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்கள் இன்னும் ஞாபகம் இருக்குது. விஜய பிரபாகரும் உள்ளே வருவாப்புல.
அப்போது இது இது அடுத்த கட்ட தலைவர்கள் அந்த நாற்பது வயசு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு போட்டியாக வரும். அந்த காலத்தில் வரும்போது அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்கும், கரெக்டான பீக்கில் இருப்பாங்க. அப்போது டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் வந்து களம் மாறும். அன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக இதே ரெட்டலை உதயசூரியனுக்கு அந்தளவுக்கு வீரியம் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்.
பட் நீங்கள் இது இங்கேருந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் இந்த அடுத்த கட்ட தலைவர்களுக்கு உண்டான தேர்தல். இந்த தேர்தல் என்பது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy க்கு உண்டான தேர்தல் என்றதான் நான் பார்க்குறேன்.
bussy anand, Nirmalkumar, Aadhav Arjunaலாம் இப்போ தான் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கான அந்த முயற்சியில் ஈடுபடுறதை பார்க்குறோம். aadhav arjuna கொடுத்துட்டாரு டெல்லி போயிட்டு வந்த பின்பாக. நிர்மல்குமாரும் வந்து ஒரு சில நாட்களில் தலைவர் அவர்கள் கரூர் போக போகிறாரு, வர்ற வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ போகிற மாதிரி திட்டம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. bussy anand கிட்டத்தட்ட ஃபுல் தாடியோட நம்ம வந்து அவரை பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட ஃபோட்டோ எடுக்கக்கூடிய சில விஷுவல்ஸ்லாம் கூட வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பதினெட்டு நாளுக்கு அப்புறம் திரும்ப இப்போ ரீவேம்ப் ஆகி இப்போ தவெக வரக்கூடிய ஒரு சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் பதுங்கி இருந்தாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் தாண்டி இப்போ வந்து எல்லாரும் எல்லாரும் ஃப்ரேம் முன்னாடி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதை நான் நூறு பர்சன்ட் வரவேற்கிறேன். காரணம் என்னென்னா, இப்போ bussy anand அவர்கள் போய் கரூர் போகிறாரு வச்சுக்கோங்களேன், இது aadhav arjuna போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நிர்வாகிகளோ அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எதனா உதவி செய்வாங்க. அப்போ மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு நிவாரணமோ இல்லை ஒரு ஆறுதலோ கிடைக்கும். அப்போ அதை வந்து நான் வரவேற்கிறேன். இவங்க வந்து முன்னாடியே போகணும், இதெல்லாம் ஒழுங்காக செய்யணுன்றதான் நம்ம கோரிக்கை. இவர்கள் வந்து அரசியல் ரீதியாக வந்து சோட போயிடணும், இந்த கட்சி வந்து வரக்கூடாது, திராவிடம் தான் ஆளும், திராவிடம் தான் என்றைக்குமே நிற்கும் அப்படின்ற அந்த இது போய் நம்ம பேசுகிறோம்னா நம்ம கட்சிக்காரர்கள் போய் மாறிவிடும். இது வந்து நல்லது. அதாவது இவங்க இன்னும் சீக்கிரமாக வந்திருக்கணும். பட் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் வந்ததுக்கப்புறம் ஒரு தைரியம் வந்திருக்கு, அதன் அடிப்படையில் வராங்க. அதை இன்னும் வேகப்படுத்தும். குறிப்பாக வந்து இன்னும் நான் இதை இப்போ சமீப காலமாக அதிகமாக பேசிகிட்டு இருக்கேன். இந்த விஷயங்களை எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் உள்ளே வரணும்.
ஏன் அவர் உள்ள வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அவர் வந்து அறிஞர் அண்ணா பற்றி பேசுவார். அறிஞர் அண்ணானா யாருன்னு தெரியும், எம்ஜிஆர்னா என்னன்னு தெரியும், கலைஞர்னா என்ன தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அரசியல் புரியுது. அந்த அந்த அனுபவம் இருக்கு இல்லையா? அதாவது தூக்கத்தில் கூட எஸ் ஏ சந்திரசேகரன் வந்து விஜய் அவர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டார். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னுவாங்க. அந்த தந்தையை வந்து நீங்கள் இன்னைக்கு தள்ளி வச்சிருக்கிறதா தகவல் வருது. எனக்கு எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. அந்த தகவல் ஒருவேளை உண்மையாக இருக்குமே ஆனால் அது மிகப்பெரிய தவறு. ஃபஸ்ட்டு வீட்டை நீங்கள் சரியாக வைக்கணும். வீட்டை சரியாக வைத்தால்தான் நாடு சரியாக வைக்க முடியும். வீட்டில் இருக்கவங்க சரியில்லை, இல்லை வீட்டில் இருக்கவங்க கெட்ட பேர் உருவாக்குனா நிறைய அரசியல் தலைவர்கள் வீணாக போயிருக்காங்க. பையன் காமராஜருக்கு எதனால் நல்ல பேர், வாஜ்பாய்க்கு எதனால் நல்ல பேர், காந்தியடிகளுக்கு எதனால் நல்ல பேர்? வீட்டை வந்து அவங்க முன் முன்படுத்தலை.
எஸ் ஏ சந்திரசேகரை நீங்கள் வந்து ஒரு கன்சல்டன்ட் மாதிரி வச்சுக்கணுங்கிறீங்களா, இல்லை கட்சிக்குள்ளேயே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்னவா வந்து அவரை கொண்டு வரணும் அப்படிங்கிற இடத்துல?
நீங்கள் கன்சல்ட இல்லை கன்சல்டண்ட்டாக வச்சாலும் சரி, கட்சிக்குள்ளே வச்சாலும் சரி, இல்லை கிரைசிஸ் மேனேஜராக வச்சாலும் சரி, நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ ஒருவேளை எஸ் ஏ சந்திரசேகர் வந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கேட்டால் அவருமே ஒரு தவறு பண்ணிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா வண்டி எடுத்துகிட்டு போய் பார்த்துருக்கணும் கரூரில்.
விஜய் வந்தால் தானே கூட்டம் வரும். ஐயா எஸ்ஏசி வந்தால் என்ன கூட்டம் வரப்போகுது? அவர் ஒரு ரெடி எடுத்து என் பிள்ளைய பார்க்கணுன்னு வந்தாங்க, அரசியல் விட்ருங்க, என் பிள்ளைய பார்க்கணுன்னு வந்தீங்க, நானும் விஜயோட ரசிகர், நீங்களும் விஜயோட ரசிகர், நம்ம ரெண்டு பேருக்குள்ள அதுதான். இப்போ விஜயோட ரசிகர் பாதிப்புன்னு நான் ஒரு விஜயோட ரசிகராக வந்து நான் அவங்கள பார்க்குற ஆதரவு தெரிவிக்கிறேன்னா கண்டிப்பாக அவரால் அதை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இருந்தது. சரி, எல்லாத்தையும் எல்லாரும் செஞ்சு விட முடியாது. ஒரு சில நேரத்தில் வந்து உங்களை சுற்றி கிரைசிஸ் மேனேஜர் இருப்பாங்க. அவங்க ஹீரோ கிடையாது, அவங்க ஸ்டார் கிடையாது, ஆனால் உங்களுக்கு பாதிப்புன்னு வரும்போது அவங்க தான் பாதுகாப்பாங்க. உதாரணத்துக்கு என்னதான் ஃபுட்பால் டீம் நல்லா இருந்தாலும் உங்களோட டிஃபெண்டரும் கோல் கீப்பரும் ரொம்ப முக்கியம். ஸ்டார் இருப்பாங்க, மேரடோனா இருப்பாங்க, மெஸ்ஸி இருப்பாங்க, நேமார் இருப்பாங்க. ஆனால் டிஃபென்ஸ் ஒழிஞ்சதுன்னா உள்ளே ஏறி நாலு கோல் போட்டால் டீம் பேனிக் ஆகிடும். அப்போ தான் அங்கே அந்த டிஃபெண்டர் தேவை, அங்கே தான் அந்த கோல் கீப்பர் தேவை. அப்போ தாவேக்காக்கு இன்றைக்கி அந்த டிஃபெண்டரும் கோல் கீப்பரும் பின் பின்னில் இருந்து இயங்கக்கூடிய ஆட்கள் இல்லை. கரெக்டான ஒரு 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 யோசனை, பதட்டமாக இருக்கிற சூழ்நிலையில் ஒரு அறிவு, பயப்பட வேண்டிய நேரத்தில் ஒரு தைரியம் கொடுக்குற ஒரு ஆளுமை, ஒரு சிந்திக்கிறது, உங்ககிட்ட இருக்கிற இளைஞர் பட்டாளத்தை எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி அரசியல் படுத்தணும், அவர்கள் இப்படி இருக்கிறாங்க, அவர்களை எப்படி நெறியாளர்களாக மாற்றுறது, இந்த வேலைகளை செய்யறதுக்கு அங்கே வியூக வகுப்பாளர்களோ ஆட்களோ இல்லை. எஸ்ஏசி கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை அவர் செய்வார், அவருக்கு அது தெரியும். ஏங்க, ஒன்றுமே இல்லாத ஒரு விஜய் அவர்களை உச்சக்கட்ட நடிகராக ஆக்கினதுல ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அவரோட பங்களிப்பு இருக்குன்றது அங்கே வட்டாரத்தில் சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள்கிட்ட பேசி, எப்பா நீ உன் தம்பிப்பா கூட இருந்து உதவி பண்ணுப்பா அப்படியெல்லாம் பண்ணி ஒரு சில வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து பண்ணவர் அரசியலில் அவர் வீணாக போகணுன்றதை விரும்புவாரா? அதனால் இது வந்து அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள்
அப்போ வந்து ஆலோசகராக இருந்தால் இன்னும் பெட்டரான பர்சனாக அவர் இருப்பார் விஜய்.
அவர் கூட இருக்கணுங்க. அது குடும்ப அரசியலாக பார்க்கப்பட மாட்டாது. SA chandrasekhar போய் எங்கேயும் சட்டமன்ற உறுப்பினராக நிற்க போகிறதில்ல இந்த வயசுக்கு மேலே. அவர் பொது செயலாளராக வரணும்னு ஆசைப்பட போகிறதில்ல. ஒரு ஒரு மாஸ்டர் மைண்ட், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அதோட நோக்கம் என்னன்னா தாவாக்கா சிதைக்கக்கூடாது, விஜய் அவர்களோட பேருக்கோ மாண்புக்கோ களங்கம் வரக்கூடாது. அப்படின்னும் போது நீங்கள் வெளியாலெல்லாம் நம்பி எடுக்க முடியாது. ஒருவேளை இதில் மேபி சி அவங்க உள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு வியூகத்தை, ஒரு வழியை வந்து நான் இதை பார்க்கிறேன். அவருக்கு ஏன்னா அரசியல் தெரியும். அவர்
இல்லை, இப்போ அண்மை காலமாக வந்து புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ அல்லது வந்து மற்ற நபர்களோ பெருசாக கனெக்டிவிட்டி இல்லை. Arunraj மட்டும் இருந்து நிறைய விஷயங்கள் இனிஷியேட் பண்ணுற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருந்துச்சு.
ரொம்ப கரெக்டான இடத்துக்கு வந்தீங்க.
இப்போ
Arunraj, அதிகாரிகளை நம்பி அரசியல் யார் பண்ணீங்கன்னாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வந்துட்டு. நான் இப்போ சொல்கிறேன், திமுகவுக்கு அரசாங்க ஊழியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. நிறைய இடத்துல அவங்க வெளிப்படையாகவே பேசுகிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா அதிகாரிகள் கிட்ட மொத்தமாக கொடுத்தது. எந்த காலத்திலுமே அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு எதிர்நிலையில் இருந்ததே கிடையாது. தேர்தல்னா இந்தா போட்டுக்கோ, எண்ணிக்கோ, அரசு ஊழியர் நான் போடுறேன், டீச்சர் நான் போடுறேன், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நான் போடுறேன், போக்குவரத்து துறை நான் போடுறேன், இபி டிபார்ட்மெண்ட் நான் போடுறேன்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. எப்பயுமே கண்ணை மூடிக்கிட்டு போடுவாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது போய் கோரிக்கை வைத்தால் அந்த கோரிக்கையை கேட்டு முழுசாக செய்யலைனாலும் அட்லீஸ்ட் பாதி செஞ்சு கொடுப்பார். இது கலைஞர். ரெண்டாவது, அங்கே அதிகாரி வந்து பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா அது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அதிகாரிகளை தாண்டி தன்னுடைய அரசியல் நாணத்தால் அதை சரி செய்யும் பக்குவப்படுத்தவர் கலைஞர். இரண்டாவது, கலைஞர் பீரியடில் எப்பயுமே வந்து அரசு ஊழியர்களுக்கு உத்தியோகங்கள் நிறைய கொடுப்பாங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு பிஆர்ஓவாக இருப்பார். சார் எப்போ சார்னா கலைஞர் பீரியடில் அப்பாயின்மெண்ட்டுன்னு. இபி டிபார்ட்மெண்ட்டில் இருப்பார். திமுக கலைஞர் பீரியடில் அப்பாயின்மெண்ட்டு. ஆசிரியராக இருப்பார். எப்போ அப்பாயின்மெண்ட்? கலைஞர் பீரியடில் அப்பாயின்மெண்ட். இது இந்த பேச்சு பொருள் இன்றைக்கி இல்லை. இப்போ கலைஞர் பீரியடில் அப்பாயின்மெண்ட் யாரும் ஆகலை. ஒரு வேளை அவங்க காசு கீசு வாங்காமல் அப்பாயின்மெண்ட் ஆயிருந்தா அவங்களுக்கு எங்கே போகும் மனசு? உதயசூரியனை பார்த்தோன்னே வேலை குத்துதுரா குத்து அப்படின்னு குத்துவாங்களா? குத்த மாட்டாங்க. அப்படி தான் ஐ பெரியசாமி திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்னும் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்குது. காரணம் என்ன? நிறைய பேருக்கு படிப்புக்கு இலவசமாக பண்ணது, வேலை வாய்ப்பு, இலவச பட்டா, இது இது மக்கள் தேவை. இது மூணுமே இதை பண்ணி கொடுத்துட்டாவே மக்கள் உங்களை விட்டு நவர முடியாது. இப்போ நான் சொல்கிறேன், திண்டுக்கல்ல ஒரு சில தொகுதியிலலாம் வந்து ஐயா முதல்வருக்கும் வே வேலை இல்லை, முன்னாள் முதலமைச்சர் இபிஎஸ்க்கும் வேலை இல்லை.
அதான் நம்ம கம்பேக் டு Arunraj அந்த அதிகாரிகள்.
ஆ Arunraj-ஐ பொறுத்தவரை என்னென்னா, அரசியல்வாதியோட எண்ணோட்டம் எப்படி இருக்கும்னா, என்ன வேணால் கொடுக்கலாம், ஜெயிக்கணும் அப்படி இருக்கும். ஆஃபீஸர்ஸோட என்ன என்னவா இருக்கும்னா, இந்த நுனி அரசியல் உள்ள அரசியல் புரியாது. சார் அது சரியில்லை சார், சார் இது சரியில்லை சார், இதுதான் சார்னுவாங்க. அவங்களோட அந்த பூத் லெவல் அரசியல், சாதி ரீதியான அரசியல், என்ன பிரச்சனை இருக்குது, எது எப்படி வேலை செய்யணும், அந்த நுனி அரசியல் இருக்கும், அவங்களால அது கணிக்க முடியாது. இன்னொன்று, அதிகாரிகளை நம்பி நீங்கள் பண்ணீங்கன்னா இது Arunraj-க்கும் பொருந்தும். அவங்களுக்கு வந்து இது வாழ்வாசாவா கிடையாது, பட் உங்களுக்கு இது வாழ்வாசாவா. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் இப்போ ஐயா உதயச்சந்திரனும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கடந்த காலத்தில் வந்து இவர் இருந்தார், சைலேந்திர பாபு இருந்தார், அவங்களாம் அதிகாரிகளாக இருந்தாங்க. அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி போயிடுவாங்க. ஆட்சி வந்தாலும் அவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்க போகிறாங்க. உங்கள் நிலமை இப்போ இன்றைக்கி ஒரு ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் அதே தான் இருக்க போகிறாரு. அவருக்கு ஒன்றும் பெருசாக மாற
இல்லை, இப்போ நீங்க நீங்க சொல்லக்கூடியது எல்லாமே இப்போ மற்ற காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், மற்ற அதிகாரிகள் எல்லாமே அவங்க அதுவாகவே கண்டினியூ ஆனாங்க. இப்போ இவர் வந்து முழுக்க முழுக்க நான் அரசியல்வாதியாக மாறுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பணியை விட்டுட்டு வந்திருக்காருல்ல, அப்போ வந்து அவரும் அரசியல்வாதியா மாறிட்டு வர்றாரு அப்படிங்கிறது தானே?
சரி மாறலையே. நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இல்லை strength is gained as you overcome obstacles. இது ரெண்டு வேணால் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஒரு பேரிடர், ஒரு டிசாஸ்டர், ஒரு துயர சம்பவம் நடக்கும்போது அங்கே ஒரு ஹீரோ உருவாகும். அதுதான் நீங்கள் சூழ்நிலைக்கு எப்படி நடந்துக்கிறீங்கன்றது. bussy anand தலைமறைவானார்ல, அப்போ அருண்ராஜ் வெளியில் வந்து கரூர் போயிருக்கலாம்ல. அருண்ராஜ் போனால் கூட்ட நெரிசல் வருமா? இல்லை அருண்ராஜ் பேர் எங்கன்னா எஃப்ஐஆரில் இருக்கா? எஃப்ஐஆரில் இல்லைன்னு நினைக்கிறேன் அவர் பேர்.
இல்லை இல்லை,
ஆ இல்லை இல்லையா? ஐஆர்எஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிலாம் அப்படி சீக்கிரமெல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று, உங்களுக்கு டெல்லியில் கான்டாக்ட்ஸ் இருக்கும், உங்கள் பேட்ச்மேட் இருப்பாங்க. ஏன் வரல? ஏன்னா அடிப்படையில் நீங்கள் அதிகாரி.
அடிப்படையில் நீங்கள் அரசியல்வாதி இல்லை. இதே ஒரு வட்ட செயலாளர் இல்லை ஒரு கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணி, பா நம்ம சவுரில் வந்து நேற்று நைட்டு கட்சிக்காரன் வந்து போஸ்டர் ஒட்டாம்பா நைட்டு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா என் ஏரியாவில் யார் வந்து போஸ்டர் ஒட்டான்னு டக்குன்னு போவோம். மெட்ராஸ் படத்தில் காட்டியிருப்பாங்க. அதான் இயல்பு. பூத்தில் ஒரு பஞ்சாயத்து பிரச்சனை போது ஃபோன் பண்ணால் அதோ நான் வந்துட்டேன் நான் வருவாப்பில். அது நல்லதாக இருக்கட்டும் நாசகாரமாக இருக்கட்டும் அது வேறு. Response time fast. எங்கள் பொலிட்டீஷியன் வந்து far far smarter than other breed. நம்ம அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றோம்? நம்மளை தொடர்ந்து ஊழல் பண்ணி டெண்டரில் வேலை பண்ணி லஞ்ச லாவணி இந்த அளவுக்கு பெருகி இருக்குன்னா அதுக்கு முதற் காரணம் அரசியல்வாதிகள். அந்த அரசியல்வாதிகள் அதிகாரிகளை விட ரெண்டு மடங்கு ஷார்ப்பானவங்க, பத்திரிகையாளர்களை விட ஷார்ப்பானவங்க. பத்திரிகையாளர்கள் வந்து நான் இப்போ ஒரு கேள்வி கேட்பேன், தெரியாதுங்க அப்படியா அப்படின்பாங்க. அந்த வேலையை பண்ணதே அவங்களா தான் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கட்டடத்தோட சைஸ் போய் சொல்லுங்களேன், டக்குன்னு அந்த மைண்டில் போயிட்டு இவ்வளோ கமிஷன் இவ்வளோ கட்டிங் இவ்வளோ வரணும், அந்த மைண்டு ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். ஏன்னா அவங்க தயார் பண்ணுற விதம் அப்படி. அவங்க வந்து டிகிரி வாங்கி கோர்ஸ் பண்ணிலாம் வர்றது கிடையாது. சர்வைவல். நான் அரசியலில் நிற்கணும்னா நாலு பேரை போட்டு தள்ளணும், நாலு பேரை வந்து அமுக்கணும், மூணு பேர் மேலே ஏறி வரணும் அப்படின்றத போட்டி இருக்குது பாருங்க, தொழில் போட்டி. அது அவங்கள வேற மாதிரி பண்ணியிருக்கும். அதை நீங்கள் Arunraj-ஐ வைத்து நீங்கள் அதை எடுக்கணும்னா முடியாது. விஜயகாந்த் எதுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரனை கூட வச்சிருந்தாரு? விஜயகாந்த் எதற்கு வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலரெல்லாம் கூட வச்சிருந்தாரு? விஜயகாந்த் எதுக்கு லியாக்கத் அலிகானை கூட வச்சிருந்தாரு? படத்துல கதை எழுதினவர் தான், அதுக்கப்புறமா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார்ல. ஏன்னா இவருக்கு தெரியும், இவங்களுக்கு இவங்க வந்து மக்கள் கூட பழகுறாங்க பேசுறாங்கன்னு தெரியும். அப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த புரிதல் இருந்தது. அரசியல்வாதிகளாக ஒரு சிலரை மாத்தினாரு, ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து சேர்ந்தப்போ சேர்த்துக்கிட்டாரு. நல்ல தம்பி வந்து சைக்கிள் ஷாப் வச்சிருக்கிறாரு, அவரை கடை வச்சிருக்காரு. ஆனால் உண்மையான விசுவாசி ஃபேனு. அவரை எடுத்து கரெக்டாக மாற்றி சட்டமன்ற உறுப்பினராக்கி நிற்கிறாரு. இன்னைக்கு நல்ல தம்பி அரசியல்வாதியாக நிற்கிறாரா இல்லையா? எனக்கு என்ன கூப்பிட்டாலும் யாரு கூப்பிட்டாலும் போலப்பா, எனக்கு கேப்டன் தான் தெய்வம். நான் நான் சாதாரணமாக இருந்தேன், என்னை எம்எல்ஏ ஆக்குனார், நான் பார்த்த கண்கண்ட தெய்வம் கேப்டன். படத்தை வச்சுட்டு நிற்கிறாரா? இப்படி மாறுற தன்மை அதிகாரிகளுக்கு வராது. பாண்டியனை நம்பி, நல்ல மனிதர் பாண்டியன், தமிழர் பெருமை, அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஒரிசால நவீன் பட்நாயக் களம் இறங்கினார், என்னாச்சு? மொத்தமாக முடிஞ்சுதா? அதிகாரிகள் அதிகாரிகளாக இருக்கணும், ஐடியா கொடுக்கலாம், மெயின் ஃப்ரேமில் வரக்கூடாது. நீங்கள் ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் கன்சல்டேஷன்ஸ், டிஸ்கஷன்ஸ்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட எடுத்தீங்கன்னா I am very sorry, அது பெரிய டிசாஸ்டர். கிட்டத்தட்ட இப்போ கரூர் சம்பவத்தில் அருண்ராஜால எதனா ஒரு புள்ளி நல்லது இல்லை, john arokiasamy ஒரு ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு நடந்திருக்குமே, ஆனால் கிடையாது. உங்கள் கட்சியில் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தர் போகிறாருங்க, கைது பண்ணால் பண்ணிக்கிட்டோம். செந்தில் பாலாஜி வந்து கைது பண்ணாங்க, என்ன ஆகிட்டாரு? நல்லா ஜாலியாக தானே சுற்றின்னு வர்றாரு.
அதான் இன்னைக்கு கூட இப்போ மதியழகன்லாம் வந்து இப்போ விடுதலை ஆகி வெளியே வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து அவங்க காவல்துறையினுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. இப்போ ஒவ்வொருத்தராக எல்லாம் வெளியே வந்து தலை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தவெக இனிமேல் என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகாரிகளை வச்சு கட்சி நடத்தினா கட்சி உருப்படாது அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குங்கிறீங்க. அப்போ இனிமேல் அரசியல்வாதிகளை கூட வச்சுக்கணும் அல்லது அவங்க அப்பாவது குறைஞ்சபட்சம் கூட வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகருது அப்படின்னா அப்போ தவெக இனிமேல் என்ன பண்ணணும்?
தவெக ஒரு சீரியஸான அரசியல் கட்சியாக மாறும். உதாரணத்துக்கு இப்போது அவங்களோட தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவங்க தொண்டர்கள் வந்து ல லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது பேர் கலெக்ட் பண்ணி ஒரு நிவாரணத்தை இது பண்ணி தொண்டராக எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேர் பெருமை விஜய்க்கு தான், தொண்டருக்கு கிடையாது. இப்போ ஒரு ஒரு ஐநூறு தொண்டர் ஒன்றா போய் போய் பார்க்குறாங்கன்னா யாரும் அதை நிப்பாட்ட முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சிந்தனை கூட வரலையே. இல்லை ஒரு மெரினா பீச்சில் ஒரு ஒரு அமைதி ஊர்வலம், அதை எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை, அந்த கட்சியில் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அது அனுபவம் வாய்ந்தவர்கள் கூட இருந்தால் இதெல்லாம் சொல்லுவாங்க.
இல்ல மையப்புள்ளியா எல்லாமே bussy anand இருந்தனால தான் இது எதுவுமே நடக்காம போயிடுச்சோ?
இல்லைங்க, சி bussy anand வந்து அவரு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கணும். நீங்கள் பாண்டிச்சேரியில் இருந்து அரசியல் பண்ணுறீங்கன்னா அது ஒரு கவுன்சிலருக்கு சமம். அவர் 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 கையாண்ட விதம். இப்போது ஒரு ஒரு டெரிட்டரி ஒரு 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 சைஸ் இருக்கும். தமிழகம் மாதிரி ஒரு பெரிய மாநிலத்துக்கு ஐயா ஒரு bussy anand பத்தாது. புஸ்ஸி ஆனந்துக்குமே பயிற்சி இன்னும் தேவை. இப்போ மதுசூதனன் ஒருத்தர் இருந்தார், அதிமுகனுடைய அவைத்தலைவர். அவர் முக்கியமான பொறுப்புலலாம் இருந்தார். எடுத்த உடனே மதுசூதனன் மதுசூதனன் ஆயிட்டார். வடசென்னையில் கீழே இருந்து சண்டை சச்சரவு விவகாரம், போலீஸ் ஸ்டேஷனு கட்ட பஞ்சாயத்து அதெல்லாம் முடிஞ்சு அப்படி இப்படி அதெல்லாம் மாற்றி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி எம்எல்ஏ, எம்எல்ஏக்காக அமைச்சர், அமைச்சரானது ஊழல், ஊழலுக்கு பின்னாடி கொடி பிடிக்கும் தொண்டை அதிமுக காப்பாற்றுவோம், அதிமுகவுக்கு தொண்டன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு கடைசியாக அவைத்தலைவராக வந்து நிற்கிறார். அப்போ டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி அதே மாதிரி சபாநாயகர் ஐயா திரு காளிமுத்து இருந்தார். எடுத்த உடனே காளிமுத்து சபாநாயகர் ஆயிட்டாரு, முத்தமிழ் வித்தகர் ஆனார், தமிழில் பேசினார். ஒரு காலத்தில் ஒரு நல்ல பேச்சாளர், அப்புறம் எழுத்தாளர், அப்புறம் பண்பாட்டாளராக பார்க்குறாங்க, அப்புறம் தமிழ் விளையாடுது வாயில, அரசியல் வருது, அனுபவம் வருது, சட்டமன்றத்தில் ஜெயிக்கிறாரு, அம்மையார் ஜெயலலிதாவோட மதிப்பெண் பெறாரு. இவர் தான் அம்மையார் ஜெயலலிதாவை ஒரு காலத்தில் ரொம்ப மோசமாலாம் பேசியிருக்கிறார். ஆனால் ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் மாறினோம்னா இவர் நல்லவராக தெரியுறாங்க, அவரை தூக்கி சபாநாயகராக உட்கார வைக்கிறாங்க. அப்போ ஒரு காளிமுத்துவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன். அது மாதிரி bussy anand அவர்களுக்கும் நீங்கள் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம் கொடுக்கணும். ஒரே தேர்தலில் பொதுச் செயலாளர் இவர், அவர் சிஎம் ஆகிடுவார், இவர் பொதுச் செயலாளராக உட்காருவார்னா அது எப்படி சாத்தியன்றது எனக்கு புரியல.
அப்போ முழுக்க முழுக்க இப்போ தவெக ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் ம்.
அவசர கதியில் இருக்கிறாங்க, அவசரம், எல்லாமே அவசரம், அப்புறம் பதட்டம்.
இந்த இந்த சம்பவத்தின் மூலமாக ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த கலை யதார்த்தமும் அரசியலும் மற்ற விஷயங்களும் அவங்களுக்கு புடி பிடிச்சிருப்பாங்கல்ல.
கூட்ட கூட்டத்தை எப்படி சேர்க்கணும், இனிமேல் கூட்டத்தை எப்படி கையாளணுன்றதை ஜாக்கிரதையாக இருப்பாங்க. இனிமேல் அதில் தப்பு பண்ண மாட்டாங்க நான் நினைக்கிறேன். இன்னொன்று தொண்டர்களுமே இனிமேல் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. அதனால் அது நடக்கும். இதை வைத்து கூட்டணி அவங்களுக்கு பேச தெரியும், சீட்டு செலக்ட் பண்ண தெரியும், வேட்பாளர் நிறுத்த தெரியும், வாக்காளர்களை எப்படி பூத்துக்கு வர வைக்கிறது தெரியும், வெற்றி பெறுவாங்கன்னா அது தனி சயின்ஸ். ஒரு ஒரு கிளாஸுங்க, இது ஒரு ஒரு ஸ்டேஜுங்க. நீங்கள் ஒரே ஒரு ஒன்றரை வருஷத்தில் எல்லாத்தையும் கரைச்சி குடிக்க முடியும்.
இல்ல இப்ப கற்ற பாடம் தான் என்ன இந்த சம்பவத்தின் மூலயமா?
கற்றப்பாடம் அவர்களுக்கு பயம் அதிகமாக இருக்குன்றது அவங்க உணர்ந்திருப்பாங்க.
பெரிய பிரச்சனை எதனா வந்ததுன்னா நம்மளாம் தலைமறைவாகிறத தவிர்த்து நமக்கு வேறு வழியே கிடையாது. நமக்கு பாதுகாக்கிறதுக்கோ நமக்கு கூட வந்து நிற்கிறதுக்கு நம்ம கட்சியில் யாரும் இல்லை, அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சி தான் நமக்கு வந்து பாதுகாப்பாக நின்று இருக்குது. அவங்க சட்டமன்றத்தில் பேசும்போது தான் நமக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் கிடைக்குதுன்றதை உணர்ந்திருப்பாங்க. இல்லை அதை உணரலை, அவர் ஏதோ பேசிட்டு போகிறாரு, பிஜேபி ஏதோ பேசிட்டு போகிறாரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா ஸ்டேஜ் ஃபோர் வேட்பாளர் நிறுத்தும் போது நிறைய வேட்பாளர் திமுகவில் போய் சேருவாங்க, இல்லை அதிமுகவில் போய் சேருவாங்க, இல்லை விலைக்கு வாங்கப்படுவாங்க. ஸ்டேஜ் ஃபைவ் பூத்துன்னு வரும்போது அதிமுக பூத்தில் உட்காரவங்களும் திமுக பூத்தில் உட்காரவங்களும் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டு ஒன்று நீ ஓட்டு தின்போ நான் ஓட்டு தின்போறேன், வெளியெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு சிசர் போட்டுருவாங்க. தவெக வந்து அவங்க நினைக்கிறாங்களே முப்பது சதவீதம் முதலமைச்சர் கனவு எல்லாம் தேர்தலுக்கு பின்னாடி ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards. Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.